Welcome to Chinna Dhaddhi Truths. இன்னைக்கு நாம நம்ம சின்ன ஒரு நடிப்பில் வெளிவந்த பொய்யழகன் படத்தை பத்தி தான் பார்க்க போறோம்.
நண்பா ஓ நண்பா என் காதின் நண்பா ஓ நண்பா காதுகள் பாவம் இல்லையா? கவிதை கைத்தட்டுங்க.
பொய் சொல்றதுக்குன்னே பிறந்தவர் தான் இந்த பொய்யழகன். இவர் உருட்டுற உருட்டுல மொத்த தமிழ்நாடே ஆடி போயிடும். இப்போ நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது நம்ம மெயின் கேரக்டரை உருவாக்குன கேமியோ கேரக்டரை தான் பார்க்க போறோம். அவர் தான் மிஸ்டர் சொடலை.
உங்க குடும்பத்திலிருந்து யாராவது இனிமே அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாக என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, என்னுடைய மருமகனாக இருந்தாலும் சரி, அல்லது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நான் அழுத்த நிறுத்தமாக தெரிவித்தேன்.
ஏண்டா பச்சை பொய் பேசுற, ஓப்பனா பேசுற?
அடுத்ததா சொடலை விதைத்த கடலையை தான் பார்க்க போறோம்.
அடுத்தது அமைச்சர் அப்படிங்கிற ஒரு லைன் எடுத்துக்கலாமா?
அது தலைவர் முடிவு எடுப்பாங்க. எல்லாத்தையும் நானா சொல்லி நான் முடிவு எடுக்கிறது கிடையாது. தலைவரும் மூத்த தலைவரும் முடிவு எடுப்பாங்க.
கொடுத்தா ஏத்துக்கிறதுக்கு தயாரா
இல்ல, அது எனக்கு நான் ஏத்துக்க மாட்டேன். எனக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் இப்பதான் முதல் முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்கேன். அதனால எனக்கு வேணாம்னு தான் சொல்லுவேன். தலைவர் அந்த மாதிரி ஒன்றும் பையனுக்காக கொடுக்கணும் அப்படின்லாம் அந்த மாதிரி முடிவு எடுக்க மாட்டாங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஏற்கனவே அனுபவம் பெற்றவர்கள் நிறைய சீனியர்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு தான் தலைவர் வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு.
தகப்பா.